Yazhpanam, Kilinochchi, Mullaitivu, Vavuniya, Mannar போன்ற பகுதிகளில் இருக்கின்ற தமிழர்களுக்கு சொந்தமான காணிகளை கையகப்படுத்தி அரசுடைமை ஆக்குவதற்கான வர்த்தமானி ஒன்று இப்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடயமானது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்ற போதுதான் அதிலே சிங்கள குடியேற்றங்கள் வரலாம் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழ் தரப்பு இப்போது தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தினால் இப்போது தமிழர்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க போகின்றார்கள் Anura Kumara Dissanayake என்றும் ஒரு தரப்பு இப்போது குறிப்பிட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதும் யாழ்ப்பாண மாநகர சபை, குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய வடக்கினுடைய பல பகுதிகளிலே தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க முடியுமா அல்லது தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைக்க முடியுமா என்ற கேள்வி இருக்கின்ற போது இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழரசு கட்சியும் இந்த விடயத்திலே ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கு தயார் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிற விடயம், குறிப்பாக ஒரு வர்த்தமானி, குறிப்பாக 28ஆம் தேதி, கடந்த 28ஆம் தேதி ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை இந்த அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. இந்த வர்த்தமானி அறிவித்தலானது மிக பெரும் பேசுபொருளாக இப்போது மாறி வருகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழ் மக்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற காணிகள், குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், வவுனியா போன்ற பகுதிகளிலே தமிழர்களுக்கு சொந்தமான காணிகளிலே தமிழர்கள் அதற்கான ஆதாரத்தை அல்லது ஆவணத்தை கொண்டு வராவிட்டால், கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்குள்ளே சமர்ப்பிக்காவிட்டால் அந்த காணிகளத்தனையும் அரச உடைமையாக்கப்பட போகின்றது, அரசு அந்த காணிகளை எடுத்துக்கொள்ள போகின்றது என்ற அடிப்படையிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. எனவே இதற்கு இப்போது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகள், அதிலும் யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி கிழக்கிலே இருக்கின்ற இந்த சம்பியன்பற்று, தாழையடி அந்த பகுதிகள் எல்லாம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட இடங்கள். அங்கே மக்கள் குடியிருந்த இடங்களில் இருந்து இப்போது வேறு இடத்திலே தான் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் ஏற்கனவே சுனாமிக்கு முன்னர் வசித்த இடங்களே அங்கே வாழவில்லை, மாறாக அவர்களுடைய வீடுகள் சிதைவடைந்த நிலையிலே, அதோடு அவர்களுடைய காணிகள் சிதைவடைந்த நிலையிலே காணப்படுவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே அந்த காணிகளை எல்லாம் இப்போது தகுந்த ஆதாரம் கொண்டு வராவிட்டால் அரசு உடைமையாக்கப்பட போகின்றது என்று அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி இப்போது வெளிவந்திருக்கின்றது. அத்தோடு யாழ்ப்பாணத்திலே மாத்திரமல்ல, இந்த முல்லைத்தீவு, அத்தோடு வவுனியா, கிளிநொச்சி, மன்னார் போன்ற பகுதிகளிலும் எப்படியான காணிகளை அபகரிக்கின்ற திட்டங்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகள் இப்போது பறிபோக போகின்றது தமிழர்களுடைய நிலங்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஏன் எதற்காக என்ற கேள்வி கேட்கின்ற போது அரசு இதற்கான சரியான பதிலை வழங்கவில்லை, தங்களுக்கு கால அவகாசம் தரும்படி கேட்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, ஏற்கனவே தமிழ் மக்களுடைய காணிகள் இராணுவத்தினரால் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பகுதிகளிலே, மன்னார் போன்ற பகுதிகளிலே இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே அதிகமான தமிழ் மக்களுடைய காணிகள் இருக்கின்றது.
அதோடு வனவள திணைக்களம் என்ற போர்வையிலே அவர்கள் தங்களுடைய அதாவது தமிழ் மக்களுடைய காணிகளை, இது குறிப்பாக இந்த முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி, வவுனியா போன்ற பகுதிகளில் அதிகமாக இடம்பெற்று வருகின்றது. வனவள திணைக்களம் எல்லையிட்டு தமிழர்களுடைய நிலங்களை இப்போது சுபீகரித்து வைத்திருக்கின்றது. அதோடு இந்த தொல்லியல் திணைக்களமும் தமிழர்களுடைய காணிகளை இப்போது சுபீகரித்து வைத்திருக்கின்ற நிலை காணப்படுகின்ற போதுதான் இப்போது அரசுடைமையாக்கப்பட போகின்றது 5000 கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் காணிகள் என்ற ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திதான் இப்போது மக்கள் மத்தியிலே தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த அரசாங்கமும் கடந்த ஆட்சியாளர்களை போன்று செயற்படுகின்றதோ என்பதுதான் இப்போது இருக்கின்ற கேள்வியாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், ரவிகரன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இது சிங்கள மயமாக்கலுக்கு அல்லது சிங்கள குடியேற்றத்திற்கான ஒரு திட்டமாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாராளுமன்றத்துக்குள்ளே இது சார்ந்த ஸ்ரீதரன் அவர்கள், ரவிகரன் அவர்கள் போன்றவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அதோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். சுமந்திரன் இது சார்ந்து இப்போது கடும் விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். எதற்காக இந்த காணிகள் கைப்பற்றப்பட வேண்டும்? ஏன் இந்த காணிகள் அரசாங்கத்திற்கு? எனவே இந்த அரசாங்கம் இந்த காணிகளை கையகப்படுத்தி இதனை குடியேற்ற போகின்றார்களா, அதாவது குடியேற்ற திட்டங்களை, சிங்கள குடியேற்ற திட்டங்களை கொண்டு வர போகின்றார்களா என்ற ஒரு கேள்வி பலகாலம் அவர்களால் முன்வைக்கப்படுகின்ற போது அரசு மௌனம் சாதிக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதில் மிக மிக முக்கியமான விடயம், ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்திருந்தார், இந்த முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற பகுதிகளிலே தமிழ் மக்களுடைய காணிகள், குறிப்பாக விவசாய நிலங்களும் தமிழர்கள் வாழ்ந்த காணிகளும் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே கூகுள் வரைபடத்தை கொண்டு அங்கே அந்த காணிகள் எல்லாம் காடுகள் என்று எல்லையிடப்பட்டிருக்கின்றது. அவை அத்தனையும் வனவள திணைக்களத்திற்குள்ளே சென்றிருக்கின்றது. இதைத்தான் ரவிகரன் அவர்களும் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். எனவே அந்த விடயத்தை நாங்கள் மாற்றியமைப்போம், பொதுமக்களுடைய காணிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என்பதை நளிந்த ஜெயதிச மற்றும் பிமல் ரத்நாயக்க, அதோடு Anura Kumara Dissanayake போன்றவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அது தெரிவித்து அந்த தெரிவித்த வாய் ஆறுவதற்குள்ளேயே இப்போது புதியதொரு வர்த்தமானியின் மூலம் ஏன் அதாவது தமிழ் மக்களுடைய சொந்த, அதாவது தமிழ் மக்கள் வாழ்ந்த காணிகள், தமிழ் மக்களுடைய சொந்த காணிகள் அத்தனையும் இப்போது சுவீகரிக்கப்பட போகிறது. இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிற விடயம் வெறும் 3 மாதங்களுக்குள்ளே அதற்கான ஆவணத்தோடு வர வேண்டும் என்று. இதற்கு ரவிகரன் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற பகுதிகளிலே இடம்பெயர்ந்த மக்கள் செல்கின்ற போது அவர்கள் ஒன்றும் ஆவணத்தை தூக்கி கொண்டு செல்லவில்லை, மாறாக உயிர்களை மாத்திரம்தான் கையிலே பிடித்துக் கொண்டு சென்றார்கள். எனவே அப்படி இருக்கின்ற போது எந்த ஆதாரமும் இல்லை. அதுதான் உண்மையான விடயம். உண்மையை சொல்ல போனால் அங்கே அவர்கள் பணம் வைத்திருக்கின்ற சிட்டைகளையோ அல்லது அங்கே தங்களுடைய சொத்துக்கள் சார்ந்த விவரங்களையோ எடுத்துக்கொண்டு ஓடவில்லை. போட்டிருந்த துணியோடு உயிர்களை மாத்திரம் கையிலே பிடித்துக் கொண்டு ஓடி தப்பி ஓடி வந்திருந்தார்கள். பலர் உயிரிழந்தும் போனார்கள். அப்படி உயிரிழந்தவர்களுடைய காணிகளும் இப்போது இந்த அரசாங்கம் கைப்பற்ற போகின்றது. அதோடு காணி பத்திரங்கள் இல்லாதவர்களுடைய காணியும் போக போகின்றது. அதோடு புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளில் இருக்கின்றவர்களுடைய காணியும் பறிபோக போகின்றது என்பதுதான் இதில் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இதிலே இப்போது அரசுக்கு கடுமையான அழுத்தங்கள் செல்கின்றது. இதற்கு முன்னர் DS Senanayake, இலங்கையினுடைய முதலாவது பிரதமர் என்று சொல்லப்படுகின்ற DS Senanayake செய்த ஒரு விடயம், மலையக தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, அதாவது மலையக தமிழர்களுடைய வாக்கு வீதம் அதிகரித்து விட்டது, அவர்களுடைய வாக்கு வீதம் அதிகரித்தால் தங்களுக்கு இது ஒரு ஆபத்தாக அமையலாம் என்ற அடிப்படையில் அவர் செய்த முதலாவது தீட்டிய ஒரு திட்டம் அவர்களுடைய வாக்குரிமையை பறிப்பது. அதற்கு அவர் தீட்டிய திட்டத்திலே அதற்கு எதிர்ப்பு வருகின்றது என்று சொல்கின்ற போது அங்கே அவர் சொன்ன விடயம், உடனடியாக உங்களுடைய பிறப்பு சான்றிதழ், ஆதாரங்கள், உங்களிடம் இருக்கின்ற ஆவணங்களை கொண்டு வாருங்கள், உங்களுக்கு வாக்குரிமை தருகின்றோம். ஆனால் அங்கே அவர்களிடம் எதுவுமே இல்லை. காரணம், ஆங்கிலேயர் அவர்களை ஆட்சி செய்து வைத்துக் கொண்டிருக்கின்ற போது அவர்களுக்கு படிப்பறிவு கொடுக்கவில்லை, அவர்களுக்கான எந்த விதமான உரிமையும் அவர்களுக்கு எந்த விதமான ஆவணங்களும் இல்லாத நிலையிலே அவர்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஒரு வாரங்களுக்குள்ளே ஒரு மாதங்களுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்ற போது அங்கிருந்த மலையக தமிழர்களால் அதை கொடுக்க முடியாது போனது. கிட்டத்தட்ட பல லட்சம் வரையிலானவர்களுடைய வாக்குரிமைகள் பறிக்கப்பட்டது DS சேனநாயக்கவினால். அதே ஒரு நிலையை Anura Kumara Dissanayake பின்பற்றுகின்றாரோ என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. எனவே இதை இந்த அரசாங்கம் பரிசீலிக்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், ஒரு புறம் இராணுவத்தினுடைய கையிலே இருக்கின்ற காணிகளை விடுவிக்கின்றார்கள், இல்லை என்றில்லை, மாறாக எல்லோருமே சமமாக வாழ்வோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இன்னும் ஒரு புறம் இந்த வர்த்தமானியானது இப்போது மிக பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த யாழ்ப்பாண மாநகர சபை, இந்த இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கின்றது. இதிலே வடக்கிலே தமிழ் கட்சிகள் பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. இரண்டாவது நிலையிலே, அதாவது தமிழரசு கட்சி முதல் நிலையிலும் இரண்டாவது நிலையிலே இந்த தேசிய மக்கள் சக்தியும் இருக்கின்றது. ஏனைய தமிழ் கட்சிகள் 3 மற்றும் 4வது இடங்களில் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த வடக்கில், அதுவும் யாழ்ப்பாணத்திலே, யாழ்ப்பாண மாநகர சபையிலே யார் ஆட்சி அமைப்பது என்ற ஒரு இழுபறி நிலை இருக்கின்றது. காரணம், அங்கே 13 ஆசனங்களை தமிழரசு கட்சி, 12 ஆசனங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, 10 ஆசனங்களை இலங்கையினுடைய அரச கட்சியாக இருக்கின்ற, இப்போதைய அரசு ஆளும் கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதோடு 4 ஆசனங்களை தமிழ் மக்கள் கூட்டணியினர் என்று ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய ஆசனங்களை கைப்பற்றியிருந்தாலும் யாருக்குமே பெருவாரியான, அதாவது அந்த இடத்திலே தனித்து ஆட்சி அமைப்பதற்கு, மாநகர சபையிலே தனித்து ஆட்சி அமைப்பதற்கான எந்த ஒரு அதிகாரமும் கிடைக்கவில்லை. அதாவது குறைந்த அளவிலான வாக்கு, அதாவது குறைந்த அளவிலான ஆசனங்கள் தான் கிடைத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ அல்லது சங்கோ மானோ அல்லது இந்த திசை காட்டியோடு சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றாலும் யாரோ ஒருவரோடு சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நிலை இருக்கின்ற போது அவர்கள் சேரமாட்டார்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழரசு கட்சியும் சேரமாட்டார்கள் என்ற ஒரு நிலை இருக்கின்ற போது இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோட தலைவராக இருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவித்திருக்கின்றார், தமிழரசு கட்சிக்கு எங்களுடைய ஆதரவை வழங்க, அதாவது இந்த இடங்களிலே ஆட்சி அமைப்பதற்கு தமிழரசு கட்சிக்கு நிபந்தனை அடிப்படையிலே நாங்கள் ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் விட்டுக் கொடுப்பை செய்திருக்கின்றார். இதற்கு முன்னே காலங்களில் இறங்கி வராத இந்த கட்சி இப்போது கொஞ்சம் இறங்கி வருகின்றது. அதோடு இதற்கு முற்பட்ட காலங்களிலும் ஒருங்கிணைப்பு சார்ந்தவர்கள் கடுமையாக உழைத்து வந்தார்கள். தமிழரசு கட்சி புறக்கணித்து வந்து கொண்டிருந்தது. இப்போது மீண்டும் அவர்கள் தமிழரசு கட்சிக்கு நாங்கள் நிபந்தனை அடிப்படையிலே ஆதரவை வழங்க தயார், இதற்கு காரணம் தமிழ் தேசியம் உடைந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தில் உண்மையிலே பாராட்டியாக வேண்டும். எனவே இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்று சேர்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே பல சபைகள் இந்த இரண்டு கட்சிகள் வசமாகும். ஒன்று தமிழரசு கட்சி வசமாகும் அல்லது ஒன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வசமாகும். எனவே ஏனைய கட்சிகளும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதோடு இந்த தமிழ் மக்கள் கூட்டணி என்று எல்லோருமே ஒன்று சேர்கின்ற போது இது ஒரு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே இதைத்தான் பல காலமாக எதிர்பார்த்தார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அது நடந்தால் நிச்சயமாக சிறப்பான ஒரு விடயம்தான். அதோடு கொழும்பு மாநகர சபையிலும் இழுபறி நிலை காணப்படுகின்றது. காரணம், கொழும்பு மாநகர சபையிலே 117 ஆசனங்களையே 118 ஆசனங்களை ஆளும் கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய தேசிய மக்கள் சக்தியும் 29 ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசவுடையதும், அதோடு 13 ஆசனங்களை ரணில் விக்ரமசிங்கவுடைய கட்சியும், 5 ஆசனங்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சக்கள் கட்சியும், முஸ்லிம் காங்கிரஸ் 4 ஆசனங்களையும், ஏனைய சுயேட்சை குழுக்கள் என்று சேர்த்து 18 ஆசனங்கள் என்று கைப்பற்றியிருக்கின்றார்கள். எனவே இதிலும் யார் ஆட்சி அமைப்பது? காரணம், 60 ஆசனங்கள் இருந்தால் தான் அங்கே ஆட்சி அமைக்க முடியும். 48 தான் அதிகப்படியாக ஆளும் கட்சி எடுத்திருக்கின்றது. எனவே கூட்டணி சேர்வதற்கு இப்போது தீவிர போட்டி நிலை இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவனுடைய வாக்கு, அதாவது ரணில் விக்ரமசிங்கவனுடைய அந்த ஆசனங்கள், அந்த 13 ஆசனங்கள் என்பது மிக மிக முக்கியமான இடத்தை வகித்து வருகின்றது. எனவே அங்கும் ஒரு இழுபறி நிலை கூட்டணி அமைப்பதற்கான நிலைப்பாடு நிலவி வருகின்றது. அடுத்த மாதம் 2ஆம் திகதிக்குள்ளே இந்த கட்சிகள் எல்லாமே தங்களுடைய சபைகளிலே ஆட்சி அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவும் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த நிலையும் இப்போது இழுபறி, அதாவது கொழும்பு மாநகர சபையும் இழுபறி நிலையிலே தான் சென்று கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான இணைவுகள், யார் யார் யாரோடு கூட்டணி வைக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.